மன்மோகன் சிங் மறைவு ஒரு தலை சிறந்த தலைவரின் பயணா. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இன்று தொன்னூற்று இரண்டு வயதில் காலமானார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்தார். நைன்டீன் தேர்ட்டி டூ ஆம் ஆண்டு பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பிறந்த மன்மோகன் சிங் இந்தியா பிரிவினை காலத்தில் குடும்பத்துடன் இந்தியாவுக்கு வந்தார். அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் உயர்கல்வி முடிச்சார். நரசிம்மராவ் அரசில நிதி அமைச்சராக நைன்டீன் நைன்டி மந்தமான பொருளாதாரத்தை மீட்டெடுத்து சீர்திருத்தங்களை செயல்படுத்தினார். இந்தியாவின் வளர்ச்சியில் அவரது பங்கு மிகப்பெரியது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் பிரதமரா பத்து ஆண்டுகள் பணியாற்றினார். அவரது ஆட்சியில் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம் போன்ற பல முக்கிய திட்டங்கள் அறிமுகமானது. அறிவு, நேர்மை மற்றும் பணிவுக்காக மன்மோகன் சிங் மக்களிடம் மதிப்புக்குரிய தலைவரா திகழ்ந்தார். முடிவுரை: மன்மோகன் சிங்கின் மறைவு இந்திய அரசியல் மற்றும் பொருளாதார துறைகளில் பேரிழப்பாகும். அவரது பாரம்பரியம் என்றும் நிலைச்சு நிற்கும்.